சார், நீங்க முத முதல்ல வீரப்பனை பார்க்கும்போது நீங்க எப்படிலாம் நீங்க சவால்களை எதிர்கொண்டீங்க? எத்தனை டெஸ்ட்டுக்கு அப்புறம் நீங்க போய் பார்த்தீங்க?
டெஸ்ட்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே பல முறை முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி தோல்விதான். இவன் எல்லாத்துக்கும் தெரிஞ்சால் நீ வந்துரு, நீ யாருக்கும் தெரியாது, நீ இங்கே இருக்கான, நீ தூரமாக போயிரு, இப்படியெல்லாம் பிரிச்சுட்டு அவரோட ஒரு 10-12 பேரை ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு தயார் பண்ணிட்டார்.
அப்பதான் நீங்க முத முத போய்.
ஆமாம், அதை விட முக்கியம் 12 பேர் எடுக்கிறத முதல்ல இவர் எடுத்துடணும் அப்படின்ட்டு அவர் தயாரான நிலையிலேயே ஒரு 10 படங்களுக்கு மேலே அவர் தனி படங்களாக எடுக்கிறார். போலீஸுடைய அதிகாரம் எல்லை மீறியது. நாங்கள் யாரை வேணாலும் குற்றவாளி ஆக்க முடியும். இத்தனை நாளாக வீரப்பனை சந்திச்சுட்டு இருந்த ஒரு ரிப்போர்ட்டர் தான் பெரிய ஆளுன்னு சொல்லிட்டு நாங்கள் அவனை அக்யூஸ் ஆக்கிட்டோம் பாருங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு முத்திரையை குத்தி நீதிமன்றத்தில் என்னை குற்றவாளியை காட்டணுங்கிறதா அவங்களுடைய நோக்கம்.
ஏசியா நெட் தமிழ் நேயர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பது மூத்த பத்திரிகையாளர் சிவசுப்பிரமணியம் சார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
எப்படி இருக்கீங்க?
ஏசியாநெட் நேயர்கள், குடும்ப நண்பர்கள் அனைவருக்கும் எனது வணக்கம்.
எப்படி சார் இருக்கீங்க? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கண்டிப்பா சார், நீண்ட நாட்களுக்கு அப்புறம் வந்து உங்களை நான் ஒரு இன்டர்வியூ ஒன்று எடுக்கிறேன்.
நலமா இருக்கேன். ஆமாம், ஏற்கனவே 2 வருஷத்துக்கு முன்னாடி இருக்குன்னு நினைக்கிறேன் பேசுகிறேன்.
கண்டிப்பா சார். சார், ஒரு சகாப்தமே நீங்க படிச்சிருக்கீங்க. veerappan அவர்களோட வாழ்க்கையில ஸ்டோரியில நீங்க ஒரு முக்கியமான ஒரு புள்ளியாரு நீங்க இருந்திருக்கீங்க. முத முதல்ல அவர் போய் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி எல்லாம் சார் இருந்துச்சு?
இல்லை, இது veerappan அவருடைய வாழ்க்கையில் ஒரு முக்கியமான புள்ளி அப்படிங்கிறது மறுக்க முடியாது. ஏன்னா அவருடைய புகைப்படங்கள், அவரை பற்றிய செய்திகள், அவருடைய வரலாறு எல்லாமே ஆய்வு பண்ணி அது நூலாகவும் வெளியிட்டிருக்கிறேன். ஒரு பத்திரிகையாளராக நம்ம சில அடிப்படை கடமைகள் இருக்குது. அந்த அடிப்படையில் அந்த பகுதியை சேர்ந்தவன் நான் அப்படிங்கிற முறையில் சென்னையில் இருக்கக்கூடிய பத்திரிகை துறை நண்பர்கள் எல்லாமே நீங்கள் வீரப்பனை சந்திக்கிறதுக்காக முயற்சி பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நக்கீரனுடைய இணையாசிரியர் அந்த காமராஜன் அதுக்கு ரொம்ப ஒத்துழைப்பாக இருந்தார். ஆசிரியராக இருந்த கோபாலனும் அதுக்கான ஒரு தம்ஸ்அப் கட்டை எடுத்து காட்டினார். அதன் தொடர்ச்சியாக நாங்கள் பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பு அமைஞ்சது. அந்த வாய்ப்பு அமையிறதுக்கு இன்னொரு காரணம் யார் பார்த்தீங்கன்னா கொளத்தூர் மணி அண்ணன். அவருக்கு வீரப்பனுக்கும் அறிமுகம் இல்லை. ஆனால் அவரை பற்றி வீரப்பனுக்கு தெரியும், வீரப்பனை பற்றியும் அவருக்கு தெரியும், அவருடைய குணம் என்ன, அவர் எப்படி நடந்துக்குவாருன்ட்டு. அவர் என்னோடு தொடர்புல இருந்து இந்த விஷயத்தை தலையிட்டதுனால veerappan என்ன நம்பினார். நாங்கள் போய் பார்க்கறதுக்கான ஒரு சூழல் அமைஞ்சது. அப்போவும் மணியனும் நான் என்ன பேசிக்கிறேன்னா, நமக்கு சில சிக்கல்கள் வரும். இதனால வீரப்பனை சந்திக்கிறதுனால ஏதாவது ஒரு கட்டத்தில் நமக்கு சிக்கல் வரும், வழக்குகள் பாயும், கைதாக வேண்டிய சூழல் வரும், சிறைக்கு போக வேண்டிய சூழல் வரும்.
வழக்குகள் பாயும்.
நீங்கள் மட்டும் இல்லை, நானும் உள்ளே போக வேண்டிய சூழல் வரும். அப்படி ஒரு சூழல் வரலன்னா அது ஆச்சரியம் தான். வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதை நம்ம எதிர்கொண்டு தான் ஆகணும். அதுக்கு பயந்தோம்னா இந்த நபர் யாருங்கிறது வெளியில் தெரியாமையே போயிடும். அதனால அது நம்ம கொஞ்சம் ரிஸ்க் எடுத்ததுனால நம்ம அதை செய்யலாம், நீங்கள் போய் பாருங்க, நான் அதுக்கு ஏற்பாடு பண்ணினார். அவர் தான் ஏற்பாடு பண்ணி விட்டார். அந்த அடிப்படையில் மணி என்ன சொன்னது உடனே நடக்கல. நாங்கள் சந்திச்சது 93, 2000ல் என் மேலே வழக்கு பாஞ்சது. 2001ல் அவர் மேலே வழக்கு பாஞ்சது.
என்ன காரணம் சார் இத்தனை வருஷம் இங்க?
இது அடிப்படையில் என்ன பார்த்தீங்கன்னா, போலீஸுக்கு ஒரு சவாலான விஷயம். வீரப்பனை ஒரு பத்திரிகையாளர் பார்க்க முடியுது, நீங்கள் பார்க்க முடியல, நீங்கள் பிடிக்க முடியலைங்கிற கேள்வி எல்லார்கிட்டையும் காவல்துறை மேலே ஒரு கொஸ்டின் மார்க் வருது. அதுக்கு பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பு அவங்களுக்கு இருக்கு. ஆனால் அவங்க என்ன பதில் சொல்லியிருக்கணும்னா, veerappan காட்டுக்குள்ள இருக்கிற நபர், பத்திரிகையாளர்களையும் இவங்க விரும்பியெல்லாம் அவங்க போய் பார்க்க முடியறதில்ல. veerappan யாரை சந்திக்கணும்னு நினைக்கிறாரோ அவருக்கு அவர் ஆள் அனுப்புறாரு, அவங்க போய் பார்க்குறாங்க. அந்த அடிப்படையில் தான் பத்திரிகையாளர்கள் பார்க்குறாங்க தவிர அவங்களா தேடி எல்லாம் போய் பார்க்கறது கிடையாது. அதே மாதிரி veerappan தொடர்ந்து இடம் விட்டு இடம் போயிட்டு இருக்காரு. எங்களுக்கு கூட veerappan நேற்றைக்கு எங்கே இருந்தாலும் தெரியுது, இன்னைக்கு எங்கே இருந்தாலும் தெரிய மாட்டேங்குது. அந்த காட்டுக்குள்ளே தேடி போகிற சிரமம். அதை பற்றிய விஷயங்கள் சொல்லியிருந்தால் மக்களுக்கு புரிதல் ஏற்பட்டிருக்கும். இந்த கேள்விக்கு சரியான பதில் சொல்ல தெரியாத அதிகாரிகள், ஏன்னா உயர் அதிகாரிகளுக்கு கிரவுண்டு தெரியாது, ஃபீல்டில் இருக்கவங்க தான் அந்த கிரவுண்டுடைய சுச்சுவேஷன் தெரியும். இவங்க என்ன பண்ணாங்கன்னா, பத்திரிகையாளராக ஒருத்தன் அடையாளப்படுத்திட்டு இருக்காங்க இல்லையா, இவனை தூக்கி உள்ள போட்டால் போதுங்கிறனால என்ன பிடிச்சி உள்ள போடுறாங்க. அதாவது காவல்துறையிலே பொதுவாக ஒரு குற்றச்சாட்டு இருக்குது, அது ஒரு 100% உண்மையும் கூட. குற்றவாளியை பிடிக்க முடியலன்னா அதுக்கு பதிலாக ஒரு குற்றவாளி உருவாக்கி உள்ள தள்ளிடுவாங்க.
குற்றம்.
அந்த மாதிரி வீரப்பனை பிடிக்க முடியலன்னா வீரப்பனை பார்த்துக்கிட்டு இருக்கிற என்னை தூக்கி உள்ள போட்டால் அந்த பிரச்சனை முடிஞ்சிடும்னு நினைச்சாங்க. அதுக்காக என்னை பிடிச்சி போட்டாங்க. உள்ளபடியே என்ன சிக்கன் பார்த்தீங்கன்னா, என்னை கூப்பிட்டு கிட்டத்தட்ட நீதிமன்ற காவலையும் போலீஸ் காவலையும் 11 மாதம் இருந்தார். கொளத்தூர் மணி என்ன 22 மாதங்கள் இருந்தார். என்னோட அதிக நாள் அவர் உள்ள இருந்தார். ரெண்டு பேரும் விடுதலையாகி வெளியில் வந்ததுக்கப்புறம் ஒரு நாள் பேசிகிட்டு இருக்கும்போது யதார்த்தமாக பேசும்போது சொன்னார், அம்மா தமிழ் உங்களை போலீஸ் கூட்டிகிட்டு போனாங்க, விசாரிச்சாங்க, யார் யாரெல்லாம் விசாரிச்சாங்க, அவங்களுடைய கேரக்டர் என்ன, அவங்களுடைய அணுகுமுறை எப்படி இருந்து எல்லாம் பேசிட்டு இருக்கும்போது சொன்னார், என்னை கூட்டிகிட்டு போயிட்டு விசாரிச்சதுல உங்களுக்கு என்ன தரவு தெரிஞ்சது, வீரப்பனை பிடிக்கிறதுக்கான ஏதாவது ஒரு யுக்தி உங்களுக்கு கிடைச்சதா அப்படின்னு கேட்டால் இல்லைன்னாங்க. உங்களை கூட்டிகிட்டு போய் விசாரிச்சப்போ என்ன தெரிஞ்சது? நாங்கள் என்ன கூட்டிகிட்டு போய் விசாரிச்சப்போ வீரப்பனை பற்றி நான் தெரிஞ்சிருந்த தகவலை விட எனக்கு கூடுதலான தகவல்களே அதிரடிப்படை தான் சொன்னாங்க. எங்கிட்ட இருந்து அவங்க எந்த தகவலும் தெரிஞ்சுக்கலன்னா, நானும் இதை பல அதிகாரிகள்கிட்ட கேட்டேன். இது அதிரடிப்படை அதிகாரிகளாக இருக்கு, நாங்கள் விருப்பப்பட்டு நடந்ததில்ல, இதுக்கு பின்னால் இருக்கிற அரசியல் காரணங்கள் வேற அப்படின்னு சொன்னாங்கன்னா எனக்கு அதான் தெரியலீங்க. நம்மளை கூட்டிகிட்டு போய் விசாரிச்சு என்ன தெரிஞ்சுக்கிட்டாங்கிறத கேட்டு பார்த்தா கேள்விக்குறி தான் மிச்சம் இருக்கிறார். அந்த மாதிரி தான் என்னை கைது பண்ணுறதுலையோ அல்லது veerappan பெருமான மற்ற வழக்கில் மற்ற ஆளுகளை பிடிச்சதுலையோ அவங்களுக்கு பயனுள்ள தகவல் எதுவும் கிடைச்சதான்னா வாய்ப்பில்லை. முழுக்க முழுக்க அவங்களுடைய இமேஜை, சரிஞ்சு போன இமேஜை சரி பண்ணுறதுக்கும் மற்றவங்களுக்கு ஒரு பயம் வர்றதுக்கும் தான் எங்களை கைது பண்ணாங்க, வேற ஒன்றும் கிடையாது.
கண்டிப்பா சார். சார், veerappan வந்து எதுக்கு பத்திரிகையாளர்களை சந்திக்கணும்னு சார்?
இல்லை, வீரப்பனுக்கு மட்டுமல்ல, அரசியல் சார்ந்து இருக்கிறவங்க அல்லது குற்ற பின்னணி உடையவங்க, இந்த மாதிரி சமூக தளங்களில் பேசப்படக்கூடிய ஒரு நபர் இருக்கார் இல்லையா, அந்த நபர் எல்லாருக்குமே ஏதாவது ஒரு கட்டத்தில் ஏதாவது ஒரு சூழலில் நம்மை பற்றி உண்மைக்கு புறமான செய்திகள் வெளியில் வந்துட்டு இருக்குது. ஒரு கட்டத்தில் நம்மளை பற்றியும் உண்மையான செய்தி வெளியே வரணும், நம்ம யாராவது ஒருத்தரை பார்த்து பேசணுங்கிற எண்ணம் ஏற்படும். இது உலக மனித சமூகத்தில் இருக்கிற எல்லாருக்கும் இயல்பான குணம். அப்படி ஒரு சூழல் வீரப்பனுக்கும் ஏற்படும். அப்போ யாராவது ஒரு பத்திரிகையாளரை அவர் தேடுறதுக்கான முயற்சி பண்ணுவார். அந்த இடத்த நம்ம ஒரு அடிக்கோடிட்டு காட்டிட்டு மட்டும் வந்துருவோம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் மூவ் பண்ணேன். ஆனால் அது உடனடியாகவே அந்த வாய்ப்பு கிடைச்சிருச்சு. இது எல்லாருக்கும் இருக்கிற யதார்த்தமான இயல்பு தான். நான் பார்த்துருக்கிற பெரிய பெரிய ரவுடிகள், பெரிய அரசியல்வாதிகள், அவங்களை பற்றி சமூகத்தில் வெவ்வேறு விதமான செய்திகள் பேசிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்க தரப்பில் கூட உண்மை என்னங்கிறது பேசுறதுக்கான முயற்சி பண்ணுவாங்க. அவங்களுக்கு தொடர்பு கிடைக்காதனால அது துண்டிச்சு போயிடும். அந்த தொடர்பை யாராவது ஒரு பத்திரிகையாளர் ஏற்படுத்தி வச்சிருக்கோம். ஏன்னா ஆட்டோ சங்கர் கூட பார்த்தீங்கன்னா ஒரு பெரும் குற்றவாளி, இந்திய தமிழ்நாட்டினுடைய கடைசி தூக்கு தண்டனை கைதி. அவருக்கு அப்புறம் யாரும் தூக்கு போடல. அவ்வளோ பெரிய அளவில் ஒரு பெரிய குற்றப்பின்னணியோடு இருந்தவர் தான். அவருடைய மனதிலும் சில உண்மைகளை வெளியில் பேசணுங்கிற என்ன சூழல் வரும் அப்படிங்கிறத நக்கீரனுடைய இணை ஆசிரியர் தான் காமராஜன் சரியா பல்ஸ் பிடிச்சி பார்த்துட்டு அதுக்கான அப்ரோச் பண்ணிட்டு இருந்தார். கடைசியாக அவர் சிறைக்குள்ள இருந்தே தன்னுடைய வரலாற்றை வெளியிலிருந்து காமராஜன் சொல்லி அதை அவர் எழுதினார்.
லெட்டர்லாம் எழுதியிருப்பாரு.
அந்த மாதிரியான எண்ணம் வரும் எல்லாருக்குமே. அந்த இடத்த யாரோ ஒரு பத்திரிகையாளர் ஒரு தொடர்பு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். அதை நம்ம தவறு விட்டுறோம், அதான் பிரச்சனை.
கண்டிப்பா சார்.
அந்த இடத்த நான் செய்யணுங்கிறதுக்கான முயற்சி பண்ணேன். அது
கண்டிப்பா சார். சார், நீங்க முத முதல்ல வீரப்பனை பார்க்கும்போது நீங்க எப்படிலாம் நீங்க சவால்களை எதிர்கொண்டீங்க? எத்தனை டெஸ்ட்டுக்கு அப்புறம் நீங்க போய் பார்த்தீங்க?
டெஸ்ட்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே பல முறை முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி தோல்விதான். தோல்வினா வீரப்பனுக்கு நான் வர்றேங்கிற தகவல் தெரிஞ்சு அவர் வேண்டான்னு சொல்லி நான் தோல்வி அல்ல. நான் வீரப்பனை சந்திக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணேன்னு சொன்ன நபருக்கும் வீரப்பனுக்கும் சரியான தொடர்பு இல்லை. அதனால ஆமாம், இன்டர்மீடியட் சரியான தொடர்பு இல்லாதனால அந்த தொடர்புகள் எல்லாமே கேன்சல் ஆச்சு.
இன்டர்மீடியட்.
மணி அண்ணன் மூலமாக அந்த முயற்சி செய்யும்போது அது சாத்தியமாகிறதுக்கான அதிக வாய்ப்பு இருந்தது, சாத்தியமாயிருச்சு. அப்படி அந்த சாத்தியமாகிறதுக்குன்னே நாங்கள் சில திட்டமிடுதல்களை மணி அண்ணன் நான் செஞ்சுக்கிட்டோம். மணி அண்ணன் சின்ன பையனாக இருந்தாலும் அவங்க பெரியவங்களாக இருந்தாலும் அவங்களுடைய பக்குவத்துக்கு தக்கபடியான சில செய்திகள்லாம் சொல்லுவார். அப்போ எங்கிட்ட பேசும்போது அவர் தான் சொன்னார், veerappan ஒரு குற்றப்பின்னணி கொண்ட நபர். விடுதலை புலிகள் அமைப்போ அல்லது வளைகுடா நாடுகளில் போராடக்கூடிய அமைப்போ, காஷ்மீரில் போராடக்கூடிய அமைப்போ, இந்தியாவுடைய பல்வேறு மாநிலங்களில் போராடக்கூடிய அமைப்புகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்முலா இருக்கும். எதை பேசணும், அதுக்கான மக்கள் தொடர்பாளர்கள் யார், எதை யார் அறிக்கையாக விடணும், அவங்களுடைய நோக்கம், கொள்கை, கோட்பாடுகள் இப்படிங்கிற சில பிரின்சிபல் எல்லாம் இருக்கும். ஆனால் veerappan குழுவுக்கு அந்த மாதிரி கிடையாது. இவங்க எல்லாமே பழங்குடி மக்கள், ஆடு மாடு மேய்க்க போகிறவங்க பார்ப்பாங்க, வேட்டைக்கு போகிறவங்க கூட ஒரு நாள் இருப்பான், வேற வெளியில் இருக்கிற திருட்டு வழக்கில் சம்மந்தப்பட்டு வெளியில் இருக்க முடியாமல் உள்ளே போய் ஒளிஞ்சவன் இருப்பான், இந்த மாதிரி ஆள் இருப்பாங்க. இவங்ககிட்ட ரகசியத்தை காப்பாற்றும் தன்மை இருக்காது. நாளை காவல்துறையில் சிக்கினாங்கன்னா உடனே எல்லா செய்திகளையும் அவங்க வெளிப்படையாக பேசிடுவாங்க. வீரப்பனும் கூட கிராமத்தை சேர்ந்த ஒரு வெள்ளந்தியான மனிதர், தனக்கு எதை மறைச்சு பேசணுங்கிறதும் தெரியாது, அவர் யதார்த்தமாக பேசுவார். அந்த மாதிரியான ஒரு அமைப்பை நீங்கள் சந்திக்க போகும்போது நீங்கள் சில விஷயங்களை ப்ரிப்பேராக போகணும். எதை எப்படி பேசணும் அப்படிங்கிறத ரொம்ப கவனமாக நீங்கள் பேச வேண்டியதாக இருக்கும். ஏன்னா அமைப்பு சார்பாக இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா அதுக்கான சில கட்டமைப்புகள் இருக்கும், அவங்ககிட்ட இருந்து மீறி எதுவுமே வெளியில் வராது. இவங்ககிட்ட அந்த மாதிரி நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. அதனால் எந்த செய்தியை செஞ்சாலும் எதை செஞ்சாலும் ரொம்ப கவனமாக பண்ணுங்க அப்படிங்கிறாரு. அப்போ இதெல்லாம் பேசி முடிச்சிருக்கோம். நீங்கள் வீரப்பனை இப்போ பார்த்துட்டு வந்தீங்கன்னா ஃபோட்டோ எடுத்துகிட்டு வர்றீங்க, ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, நீங்கள் எடுத்துருவீங்க. அந்த ஃபோட்டோ இப்போ வீரப்பனை பார்த்து எடுத்ததுங்கிறதுக்கான எவிடன்ஸ் என்ன அப்படிங்கிறார்.
எனக்கும் அப்போ எந்த எவிடன்ஸும் கிடையாது. நானும் நீங்களும் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம், இன்றைக்கி மொபைலில் ஃபோட்டோ எடுத்தோம்னா அந்த ஹிஸ்ட்ரியை பார்த்தா சொல்லிடலாம் எத்தனாம் தேதி எடுத்துன்ட்டு.
ஷேர் பண்ணலாம் டக்குனு. ஆமா,
ஆனால் அப்போ 93ல் அந்த மாதிரியான வசதியெல்லாம் கிடையாது. அதையெல்லாம் பற்றி ஆமாம், ஃபிலிம் கேமரா, அதில் எதுவுமே டெக்னாலஜி சொல்ல முடியாது.
ஃபிலிம் கேமரா தான்,
இப்போ தான் நீங்கள் வீரப்பனை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம போட்டிருக்கிற உடை மட்டும்தான். இந்த உடையில தான் நான் பார்த்தேன், இந்த உடை நான் வெளியில் வச்சிருக்கேன்னு சொல்லலாம். அது 3 மாதமாக இருக்கலாம், 6 மாதமாக இருக்கலாம். அதனால் அதை உறுதிப்படுத்துறதுக்கான ஒரு எவிடன்ஸ் என்ன கிரியேட் பண்ணுவீங்க அப்படின்னா எனக்கும் ரொம்ப ஒரு தடுமாற்றம் தான் யோசிச்சுட்டு இருந்தேன். அப்போ எனக்கு வந்து 23 வயசு, எனக்கு ஒரு தடுமாற்றம்.
ரொம்ப சின்ன வயசு, பட்டிங் ரிப்போர்ட்ரு
ஆமாம், இல்லை ஆமாம், அந்த ஸ்டேஜ் தான் இருக்கேன். அப்போது அதை பற்றி என்ன யோசிக்கும் போது அப்புறம் அவர் மணி என்ன சொன்னார், அவர் அதுக்கு ஒரு 4 ஆண்டுகளுக்கு முன்னே ஈழத்துக்கு போயிருக்கார். விடுதலை புலிகளுடைய அமைப்பினுடைய தலைவர் பிரபாகரன் எல்லாம் பார்த்துருக்காரு.
மணி
அங்கே இவங்க எல்லாமே பேசிகிட்டு இருக்கும்போது அந்த நாளில் வந்த தினசரி பேப்பர் அல்லது அந்த வாரத்தில் வந்த ஒரு வார பத்திரிகை ஏதாவது ஒன்று கையில் வச்சு ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டோம்னா இது இந்த காலகட்டத்துக்கு பிறகுதான் எடுக்கப்பட்டது அப்படிங்கிறது தெரியும். 1/6/2025 தேதியிட்ட பேப்பர் கையில் வச்சிருந்தோம்னா அந்த 1/6க்கு பிறகுதான் அந்த படம் எடுத்திருக்கோங்கிறது தெரியும். நம்ம ஒரு 7-8 வெளியில வந்து சொல்லுவோம். இந்த மாதிரி ஒரு ஐடியாவை புலிகள் பயன்படுத்துகிறாங்க பல விஷயங்கள்ல. நீங்கள் அந்த மாதிரி போகும்போது ஏதாவது நான் அதுக்கப்புறம் நான் பிடிச்சேன். ஆனால் ஒரு 4 பேப்பர் 4-5 வார பத்திரிக்கை அதை வாங்கிட்டு போயிடுறேன், அதை வச்சு நம்ம எடுத்துட்டு வருவோம். சரி, இது எல்லாமே ஒரு பத்திரிகையாளர், ஏன்னா அவரும் ஒரு பத்திரிகையாளர் தான், ஒரு அரசியல் அமைப்பின் தலைவராக இருந்தாலும் அவரும் பத்திரிகை நடத்திட்டு இருக்காரு. ஆமாம், அவரும் நானும் பேசுனதுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரியான ஒரு தெளிவெல்லாம் எங்களுக்கு கிடைச்சது.
மணி அவருங்களா?
அந்த அடிப்படையில் நான் உள்ள அதுக்கான தேவையானதெல்லாம் எடுத்துட்டு நான் போகிறோம். போகும்போது இதில் எந்த அளவுக்கு சாத்தியம்னா வீரப்பனை பார்ப்போம், பேசுவோம், இன்டர்வியூ எடுத்துடலாம் அப்படிங்கிறதான் தெரியும். ஆனால் வீரப்பனுடைய பழைய ஹிஸ்டரியை பற்றி எனக்கு முழுமையாக தெரியாது. ஏன்னா அந்த காலகட்டத்தில் இந்த தகவல் தொழில்நுட்பத்தின்படி veerappan செங்கப்பாடிங்கிற ஒரு ஊரை சேர்ந்தவர். அவர் மேலே பல வழக்குகள் இருக்குது, எத்தனை வழக்குகள் தெரியாது, பல வழக்குகள் இருக்குது. காவல் நிலையத்தை தாக்கியிருக்காரு, போலீஸ் ஆஃபீஸர் தாக்கி கொண்டிருக்காரு, வனத்துறையை அடிச்சு கொண்டிருக்காரு, சுட்டு கொண்டிருக்காரு. இந்த மாதிரியான செய்திகள் இருக்கிறத விட முழுமையான தரவுகள் இப்போ இருக்கிற மாதிரி எனக்கு தெரியாது. அதே மாதிரி இந்த மாதிரியான குற்றப்பின்னணி கொண்டு ஒருத்தர் அவருடைய வரலாறுகளை பற்றி பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடந்த காலத்தை பற்றி பேசுவாரா, அல்லது இப்போ பிரசன்ட்ல இருக்கிற அன்னைக்கு veerappan மாயாவி எங்க இருக்காருன்னு தெரியாது, இடம் விட்ட இடம் போயிட்டு இருக்காரு, அவரு ஆளே இல்லை, வெளிநாட்டுக்கு போயிட்டாரு, வெளிமாநிலத்துக்கு போயிட்டாரு, இப்படிங்கிற மாதிரி பல்வேறு விதமான செய்திகள் வந்தபோது இங்கே இருக்காருங்கிறத நம்ம சொல்ல முடியும்னா புகைப்படம் வேணும். புகைப்படம் எடுக்க அனுமதிப்பாரா, அல்லது பழைய வழக்குகளை பற்றி மனம் திறந்து பேசுவாரா, இப்போ நிகழ்காலத்தில் மட்டும்தான் நான் இருக்கேங்கிறத பற்றி பேசிட்டு பல சில விஷயங்களை பேசாம விட்டுவாரா, இது எதுவுமே நம்மளால் உறுதிப்படுத்த முடியல. என்ன கூட்டிட்டு போக வந்தாலும் வீரப்பனோட தொடர்பு இருக்கிறவர்கிட்டையும் பேசினா அவங்க சொல்ற தரவுகளுடைய அடிப்படையில் அவரும் எதுக்கும் பயப்பட மாட்டாருங்க, எல்லா விஷயத்தையும் பேசுவார். போட்டோ எடுக்கிறதுக்கு மட்டும் ஒத்துக்குவாரா என்னங்கிறது தெரியல அப்படிங்கிறதெல்லாம் சொல்றாங்க. ஏன்னா தொடர்ந்து இந்த கேள்விகளையே கேட்டு அவங்களையும் பயமுறுத்தக்கூடாது. அதனால மேலோட்டமாக அந்த கேள்விகளை கேட்டு புகைப்படம் எடுக்கிறது மட்டும்தான் நம்முடைய முதல் நோக்கம். அதுக்கப்புறம் செய்தியெல்லாம் பேசிக்கலாம் அப்படிங்கிற அடிப்படையிலேயே நான் போகிறேன். போனால் முதல் நாள் இரவு நாங்கள் போய் தங்கிடுறோம். மறுநாள் காலை நாங்கள் இருக்கிற இடத்துக்கு veerappan குழு வர்றாங்க, வேறு இடத்துல தங்கி இருந்துட்டு அவங்கள பார்க்குறோம். ஒரு 2-3 மணி நேரம் பேசிகிட்டு இருக்கோம். பேசிகிட்டு இருக்கும்போது நம்ம வெளியில பார்த்த இந்த பிம்பம் அவன்ல அப்படிங்கிறது தெரியுது.
ஒரு கொடூரமான கொலைகாரன், பலரை கொன்னவர், தலையை வெட்டி எடுத்துகிட்டு போனவர், நேருக்கு நேரம் படுத்திருந்த ஒருத்தர் மேலே துப்பாக்கி வச்சுட்டவர் அப்படிங்கிற மாதிரி அந்த கேரக்டர் எல்லாம் ரொம்ப யதார்த்தமான மனிதனாக பேசிட்டு இருக்காரு. இவர்கிட்ட எதை கேட்டாலும் கோச்சிக்க மாட்டாருங்கிறதும் ஓரளவுக்கு தெரியுது.
வெள்ளந்தே பேசுவார்,
ஆமாம், அதனால் நம்ம இதை பற்றி பயப்பட தேவையில்லைன்னு. இருந்தாலும் என்ன காட்டுக்குள்ளே அனுப்பிவிட்ட அவர் பெரியவர், பெரிய பொண்ணு, சின்ன பொண்ணான் அப்படிங்கிற ஒரு பெரியவர், சின்ன பொண்ணு. அவர் காலையில் 9லேருந்து 10க்குள்ளாக வந்துடுவார். நான் போய் முதல் நாள் இரவே போய் அங்கே தங்கிறேன். அவர் அடுத்த நாள் காலையில் வரேன். அவர் வர வரைக்கும் பொறுத்திருப்போம். அவர் வந்ததுக்கு பிறகு அவரோட சேர்ந்து நம்ம இவர்கிட்ட பேசுவோம் அப்படின்னு. அப்புறம் அந்த 9:30 10 மணி வரைக்கும் வந்தேன். 10 மணிக்கு பார்த்தோம்னா சின்ன பொண்ணு நான் வர்றதோட ஒரு 25 பேர் ஊர் மக்கள் வந்துட்டாங்க. அந்த நேரத்துக்கு வெவ்வேறு இடங்கள்ல இருந்தெல்லாம் வந்துடுறாங்க. அப்போ veerappan காட்டுக்குள்ளே ஒரு 40 பேர் 50 பேர் ஒரு பெரிய கூட்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த கூட்டத்துக்குள்ளே veerappan உள்ள மூழ்கிட்டார். மூழ்கிட்டார்னா என்னையெல்லாம் கவனிக்கல அவர். அவர் வாட்டுக்கு அவர் அவங்க அந்த ஆளுகளோட எல்லா கதைகள்லாம் ஊர் கதைகள் பழைய வரலாறுலாம் பேச ஆரம்பிச்சார். மாலை 2 மணி வரைக்கும் பேசுகிறாங்க. பேசுன பிறகு இவர்கிட்ட எதை கேட்டாலும் பயப்பட தேவையில்லை, எதை பற்றி தெளிவாக பேசக்கூடியவர் தான்.
ஓப்பனா பேசிடுவார்,
ஆமாம், பொய் பேச மாட்டார். இவர்கிட்ட வந்து நம்ம ஒரு ரிப்போர்ட்டர், அவர் ஒரு பர்சன் அப்படிங்கிற முறையில் நம்ம பேச தேவையில்லை, கேஷுவலாக பேசலாம். எந்த கேள்வியுமே நம்ம கேட்க தேவையில்லை, அவரே சொல்லுவார். ஒரு கேள்வியை கேட்டு விட்டால் 30 கேள்விக்கு பதில் அவர்கிட்ட வர மாதிரி தான் தெரிஞ்சிருச்சு.
அவ்வளவு ஃப்ரீயா பேசுவாரா?
நேற்று என்னென்ன பண்ணீங்க அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டால், காலையில் 6 மணிக்கு எந்திரிச்சிருந்து இரவு 12 மணி வரைக்கும் படுக்க வரைக்கும் எத்தனை பேரை சந்திச்சு, யாரை அடிச்சேன், யாரை கொன்னேன், அப்படி எல்லாத்தையும் அவர் அப்படியே பேச ஆரம்பிச்சார்.
கரெக்டா நான் வச்சிருப்பாரு.
அப்போ இந்த இன்டர்வியூ சிஸ்டம்ங்கிறது ஒரு பெரிய சிரமம் கிடையாது, தாராளமாக பேசலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டேன். முடிவு வந்தால் இனி வந்து முக்கியமாக ஃபோட்டோ எடுக்கும், இதை மட்டும் நம்ம உறுதிப்படுத்திக்கணும். ஏன்னா அந்த காலகட்டத்தில் அந்த ஃபிலிம் கேமராவில் அது நான் காட்டுக்குள்ளே ஒரு 10 கிலோமீட்டர் நடந்து எடுத்துகிட்டு போயிருக்கேன். என்ன டெக்னிக்கல் குறைபாடு வருது, எப்படி பிரச்சனை ஆகுது, படம் எடுத்ததெல்லாம் உளுந்திருக்கா அப்படிங்கிறதுக்கான எந்த உத்தரவாதமும் கிடையாது.
கண்டிப்பா
அதனால் முதல்ல ஒரு ரோல் 36 படத்தை எடுத்து பாக்கெட்டில் போட்டுறணும் அப்படிங்கிற முடிவில் ஒரு 1:30 மணிக்கு போல் நான் சாப்பிட ஆரம்பிக்கும் போது நம்ம கேட்டேன், வெளிச்சம் நல்லா இருக்குது. ஏன்னா அது குறிப்பாக காலையில் ஒரு 11 மணிலேருந்து 2, 2:30 வரைக்கும் பார்த்தீங்கன்னா நேர் வெயில் இருக்கும். அந்த நேரத்தில் எந்த படம் எடுத்தோம்னாலுமே கீழே நிழல் வரும், கண்ணில் நிழல் வரும், முடி முன்னால் தூக்கியிருந்தால் நெத்தி கருப்பாகும், இந்த மாதிரியான சிக்கல்லாம் இருக்கும். அந்த 2, 2:30 மணிக்கு மேலே சூரியன் உச்சியிலிருந்து கொஞ்சம் திசை மாறி போனதுக்கு பிறகு எடுத்தோம்னா யதார்த்தமாக இருக்கும். நாங்கள் இருந்த இடம் சுற்றி நல்ல மலைகளும் மரங்களும் இருந்த இடம்.
நல்லா பெரிய பெரிய மரங்கள்,
ஆமாம், பெரிய மரங்கள். அந்த இடத்துல லைட்டிங் சரியாக இருந்தது. முகத்தில் நிழல் அடிக்காமல் படம் எடுக்கிறதுக்கான சூழல் இருந்தது. அப்புறம் அப்படியே நேராக ஒரு சின்ன பொண்ணான்ட்ட பேசினேன். ஆனால் அண்ணா 2 ஃபோட்டோ எடுத்துடலான்னு பார்க்குறேன், வெளிச்சம் நல்லா இருக்குது, லைட்டிங் கரெக்டாக இருக்குது, இதை விட்டால் சாயங்காலம் ஆகிட்டா எடுக்க முடியாது அப்படின்னு. அவன் அப்படியே veerappan பேசிட்டு அப்படியே மீசத்தை ஃபோட்டோ எடுக்கலாங்கிறியா அப்படின்னு. ஆஹா படம் எடுத்துட்டேன், சந்தோஷம், நமக்கு நம்பிக்கை வந்துருச்சு அப்படின்னா உடனே நான் கேமராவெல்லாம் எடுத்துட்டேன். எடுத்ததுக்கப்புறம் தம்பி நம்மள யார் யாரப்பெல்லாம் ஃபோட்டோவுக்கு எடுக்கலாம் அப்படின்ட்டு அப்புறம் அந்த கூட்டம் அந்த ஆளுகளை கேட்டார்.
அதே ஸ்லாங்ல.
சேத்துக்குழி, ஆமாம் சேத்துக்குழிக்கு என்ன கேட்குறாரு. இவன் எல்லாத்துக்கும் தெரிஞ்சால் நீ வந்துரு, நீ யாருக்கும் தெரியாது, நீ எங்கே காணாது, தூரமாக போயிரு, இப்படியெல்லாம் பிரிச்சுட்டு அவரோட ஒரு 10-12 பேரை ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு தயார் பண்ணிட்டார்.
அப்பதான் நீ முத முத போய்
ஆமாம், அதை விட முக்கியம் 12 பேர் எடுக்கிறத விட முதல்ல இவர் எடுத்துடணும் அப்படின்ட்டு அவர் தயாரான நிலையிலேயே ஒரு 10 படங்களுக்கு மேலே அவர் தனி படங்களை எடுத்துட்டார். சட்டையை சரி பண்ணுறது, துப்பாக்கி கீழே இறக்கி வைக்கிறது, மாட்டுறது, ஆமாம், இது எல்லாமே நம்ம சொன்னால் அவர் உடனே செய்ய ஆரம்பித்தார்.
மீசை எப்படி
கிட்டத்தட்ட ஒரு 36 38 படங்கள் எடுத்து முடிக்கிறதுக்கு ஒரு 2 மணி நேரம் ஆயிடுச்சு. அதுக்கு பிறகு ஒரு நிறைவு, சரி இனி மீதி எல்லாம் நாளைக்கு எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு அப்புறம் அடுத்த நாள்லையும் கொஞ்சம் படங்கள் எடுத்தேன். அடுத்த ரோலில் பார்த்தீங்கன்னா ஒரு 15 படமும் 18 படமும் எடுத்திருந்தேன். அதுக்கிடையில் அப்புறம் நான் வெளியே திரும்பி வர வேண்டிய சூழல் வந்துருச்சு. அதனால் அந்த 1.5 ரோல் நான் எடுத்தது படம் அவ்வளோதான்.
சார்? கண்டிப்பா சார். சார் இன்னைக்கு எத்தனையோ எக்யூப்மெண்ட்ஸ் இருக்கு. இன்னைக்கு ஒரு இன்டர்வியூக்கு நம்ம போறோம்னா ரிப்போர்ட்டர், நம்ம ஃபீல்ட் ரிப்போர்ட்டர்ல இருக்கவங்க இன்னைக்கு எத்தனையோ எக்யூப்மெண்ட்ஸ் போனாலும் ஒரு சிக்கலாயிருது.
நிறைய பத்தாத ஒரு சூழல் வந்துடும், சிலது ஃபெயிலியர் ஆகிடும்.
ஆனா ஒரு 10வது ஃபெயிலியர் ஆயிரும். ஆனா நீங்க அந்த இருக்கிற காலகட்டத்துல நீங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் போய் ஒரு டிஎஸ்எல்ஆர்ல எடுத்திருக்கீங்க. அதுக்கப்புறம் நீங்க ஒரு வீடியோ கேமரா
டிஎஸ்எல்ஆர் இல்லை, அப்போ வந்து வெறுமனே எஸ்எல்ஆர் தான்.
எஸ்எல்ஆர் தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நீங்க ஒரு வீடியோ கேமராலாம் தூக்கிட்டு போன மாதிரி புகைப்படங்கள்னு வந்துச்சு. எப்படி சார் உங்களுக்கு அந்த காட்டுக்குள்ள எப்படி நீங்க அதை மேனேஜ் பண்ணிக்கிட்டீங்க? நீங்க மட்டும் தான் போனீங்களா இல்ல வேற யாரும் உங்க கூட வந்தாங்களா?
இல்லை இது இல்லை, தொடர்ந்து சந்திப்புகள் எல்லாமே நான் மட்டும் தான் இருப்பேன். என் கூட அப்பப்போ சுப்புன்னு ஒரு தம்பி இருந்தார், அவர் கூட உதவிக்கு வந்திருக்காரு. பாலமுருகன் நிறைய முறை வந்திருக்காரு. இவங்க 2 பேர் தான் என்னோட அதிகமாக வந்து. ஒரு முறை ஜீவா தங்கவேல்னு ஒரு தம்பி ஈரோட்டில் வேலை செய்கிறார், அவர் வந்து நண்பர் வந்திருந்தார். வீடியோ அப்படிங்கிறது 93ல் எனக்கும் வீடியோ பற்றி பெருசாக தெரியாது, அவருக்கும் தெரியாது. 94ல் ஒரு கடத்தல் நடக்குது. ஈரோடு மாவட்டம் அந்தியூர் வனப்பகுதியில் இருக்கக்கூடிய செலம்பூரம்மன் கோயில் அப்படிங்கிற இடத்துல வனத்துறை ஊழியர்கள் 3 பேரை veerappan கடத்திடுறாரு. கடத்திட்டு போயிட்டு அங்கிருந்து ஒரு 6 கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு மலையில தான் அவங்க வச்சிருக்காரு. கடத்தப்பட்டதா செய்தி வந்ததுக்கு மறுநாள் தான் செய்தியை வெளிவருது. அதுக்கு அடுத்த நாள் 3ஆவது நாள் காலையில் நான் அந்த பகுதிக்கு நான் போயிடுறேன். மற்ற பத்திரிகையாளர்கள்லாம் அங்கே உள்ளூர் பத்திரிகையாளர்கள்லாம் ஒரு 15 பேர் வந்துடுறாங்க. 10 மணிக்கு பிறகு மலையாள மனோரமாவிலிருந்து ஸ்ரீகுமார் அப்படிங்கிற ஃபோட்டோகிராஃபர் வந்துறாரு. ஆந்திராவிலிருந்து நேத்ரா ராஜுங்கிற ஒரு ஃபோட்டோகிராஃபர், கேரளா அங்கிருந்து வர்றாங்க.
மலையாள மனோரமானா இது கேரளா. கேரளா
ஆந்திராவிலிருந்து நேத்ரா ராஜுங்கிற ஒரு ஃபோட்டோகிராஃபர், ஏசி பிரபாகர், இப்போ மைசூர் மித்ராவுடைய சப் எடிட்டர், சாரி எடிட்டர், அவரு அங்கே வந்துடுறாரு. இந்த மாதிரி நண்பர்கள்லாம் வர்றாங்க. என்டிடிவிலேருந்து ஸ்ரீனிவாசன் அப்படிங்கிற கேமராமேன் அவங்க எக்யூப்மெண்ட்டோட வந்தாங்க. இன்னும் ஒரு 3-4 வட இந்தியர்கள், CNN, BBC, இவங்க எல்லாமே அந்த பகுதிக்கு செய்திக்காக வந்துடுறாங்க. வழக்கமாக ஃபோட்டோகிராஃபர்னா ஒரு கேமரா பைய வச்சுருப்பாங்க, அதுலேருந்து கேமரா எடுத்து படம் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஆனால் இவங்க எல்லாம் என்னமோ பெருசு பெருசாக ஸ்டாண்டு மற்றதெல்லாம் கொண்டு வந்து வச்சு எடுக்கிறத veerappan தொலைவிலிருந்து பார்த்துட்டு இருக்காரு.
அங்கிருந்து
ஆமாம், இருந்து பார்த்துட்டு இருக்காரு. அது அந்த ப்ராசஸ்லாம் அன்னைக்கு ஒரு நாள் முழுக்கும் வெளி மாநிலங்கள்லேருந்து வெளி ஊர்லேருந்து வந்திருந்த நிருபர்கள் எல்லாமே வீடியோ கேமராவில் வந்து ஷூட் பண்ணாங்க. அந்த veerappan எந்த ஒரு வீட்டில் வந்து ஆடியோ கேஸ் கொடுத்துட்டு போனாரோ அந்த வீட்டுக்காரங்களை கூப்பிட்டு இன்டர்வியூ எடுத்தாங்க.
அந்த ஏரியாலாம் சுற்றி சுற்றி கேமரா. அப்போ இந்த யூமேட்டிக் கேமரா ரொம்ப பெருசாக இருக்கும், ஸ்டாண்டு போடாமல் வச்சு எடுக்கிறது சிரமம். ஆமாம், அதெல்லாம் வச்சு எடுத்துட்டு இருந்தாங்க.
பழைய ஜேவிசி
இதெல்லாம் அவர் பார்த்துட்டு இருந்திருக்காரு. இதெல்லாம் முடிஞ்சு அடுத்த ஒரு 8 நாளுக்கு பிறகு, இந்த நிகழ்வு வந்து ஒரு 8 நாளுக்கு பிறகு நான் வீரப்பனை சந்திக்கிறேன். சந்திச்சு பேசும்போது ஒரு 3 மணி நேரம் உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது, நீ என்னைக்கு இங்கே வந்த அப்படின்னாரு. நான் அந்த தேதியை சொன்னேன், போன திங்கக்கிழமையே நான் வந்துட்டேன் அப்படின்னு. திங்கக்கிழமை காலையில் ஒரு 11 மணிலேருந்து ஒரு 1 மணி வரைக்கும் இந்த அணையை கட்டுறதுக்கெல்லாம் அளவு செய்யறதுக்கு அதிகாரிகள் ஸ்டாண்டு வச்சுக்கிட்டு எல்லாம் லென்ஸில் பார்ப்பாங்கல்ல, அந்த மாதிரி பார்த்துக்கிட்டு ஒரு 5-6 பேர் அங்கெல்லாம் வந்தாங்களே, யார் அப்படின்னாரு. ஏன்னா அவருக்கு வந்து வீடியோ கேமராவோ அல்லது இந்த மாதிரி டெக்னாலஜி இருக்கிறது தெரியாது. அவர் பார்த்தது காட்டு பகுதிகளில் சர்வே மெஷர்மெண்ட் எடுக்கிறதுக்காக அளக்கக்கூடிய அளவீட்டுக்கான லென்ஸ் வச்சுருப்பாங்களே, அந்த மாதிரி வச்சுருந்தாங்க. அது யாருன்னாரு. அப்போ தான் என்ன டிவி இருக்குது, இது மாதிரி பத்திரிகைகள் மாதிரியே டிவியில் செய்திகள்லாம் வாசிக்கிறாங்க, அந்த செய்திகளுக்கான தரவுகளுக்காக வந்திருக்காங்க. இன்னும் நம்ம பகுதியில் அந்த மாதிரியான நிறுவனங்கள் எதுவும் இல்லை, தமிழில் எந்த செய்தியும் கிடையாது, ஆங்கிலங்களில் அந்த மாதிரிலாம் இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அப்போது நம்ம பேசுகிறதெல்லாம் வீடியோவே காட்டலாமா அப்படின்னாரு. அப்படி அந்த எண்ணம் வந்துருச்சு. தாராளமாக செய்யலாம், எனக்கும் வீடியோ கேமராவுக்கான தொடர்பு இருக்குது, நானும் அதை நான் அப்டேட் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஆனால் முழுமையாக தெரியாது, வீடியோ உங்களை எடுத்துடலாம், ஆனால் யாருக்கிட்ட கொடுத்து அது ஒளிபரப்புறதுன்னு தெரியல அப்படின்னு.
இவ்வளவு ஓப்பனாவே பேசுறீங்க,
ஆனால் அப்போ வந்து 93 எண்டில் சன் டிவி வந்துருச்சு. ஆனால் பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள் தான் போட்டிருக்காங்க, தயாரித்து வெளியிடுற நிகழ்ச்சிகள் கிடையாது.
என்டர்டைன்மெண்ட் தான்.
ராஜ் டிவி அப்போ இருக்குது, விஜய் சூப்பரனுடைய இன்னொரு பேரில் ஒன்று இருக்குது, கோல்டன் ஈகிள்னா இன்னொரு பேரில் எல்லாம் வந்துருக்காங்க. இந்த மாதிரி பல நிறுவனங்கள் இருக்குது. ஆனால் எதுவுமே நிகழ்ச்சிகளை முழுமையாக ஒளிபரப்ப முடியாது. மணிலாவிலிருந்து அப்டேட் பண்ணிட்டு இருப்பாங்க. அது இல்லாமல் பொழுதுபோக்கு திரைப்படம் சார்ந்த நிகழ்ச்சிகளாக தான் இருக்குது, செய்திகளாக மட்டும்தான் அதெல்லாம் வரல. இதையெல்லாம் அப்படி பேசிகிட்டு இருக்கேன். சரி, அப்போ நம்ம வீடியோ கேமரா ஒரு நாள் எடுத்துருவோம் அப்படின்னா அது எவ்வளோ விலை வரும்னாரு. என்னுடைய கணக்குப்படி அது ஒரு 1 லட்ச ரூபாய்க்குள்ளே தான் வரும், அதுக்கு மேலெல்லாம் வராது, நான் பார்த்துக்கோங்க, இல்லை பணம் வேணாம் நான் தரேன், நீ வாங்கிட்டு வா அப்படின்னாரு. இல்லை வேணாம், நான் அதை வாங்கிக்கிறேன் அப்படின்ட்டேன். ஏன்னா அப்போ இந்த விஷயத்தை பற்றி பிறகு வெளியில் வந்துட்டு நான் எங்கள் நக்கீரன் இணையாசிரியர் காமராஜர் சொல்கிறார். அவரும் அதான் சொல்கிறார், தொலைக்காட்சி வாயிலாக நம்ம எடுக்கலாம், அதெல்லாம் ஆங்கிலங்கள் நிறைய சேனல்கள் எடுத்திருக்காங்க, அதுக்காக தனியாக பயிற்றுவிக்கப்பட்ட டீம் எல்லாம் இருக்கு, நம்ம எடுத்து அதை என்ன செய்யறதுன்னு தெரியல.
அந்த சேத்துக்குழி கோவிந்தனுக்கும் veerappan அவர்களுக்கும் உண்டான பாண்டிங் இருக்குல்ல, இந்த பாண்டிங்ல உங்களை சரி சேத்துக்குழி கோவிந்தன் வந்து உங்க மேல இருந்த ஒரு பார்வை எப்படி இருந்துச்சு, ஒரு நம்பிக்கை?
இல்லை இல்லை, சேத்துக்குழி கோவிந்தன் வந்து நான் வந்து veerappan எதையுமே கேட்க தேவையில்லை, சேத்துக்குழி கோவிந்தன் சொன்னாவே போதும்.
அவரோட ஜெராக்ஸ் தான் அவரா?
ஆமாம், veerappan அதை செஞ்சிருவார். சேத்துக்குழி என் மேலே ரொம்ப மரியாதையும் அன்பு வச்சிருந்தார்.
எப்படி சார் அவரு யாருமே நம்ப மாட்டாரு, ஆனா வந்து உங்களை மட்டும் எப்படி சார் நம்பணும்?
இல்லை, அது எங்கிட்ட இன்னொரு கேரக்டர் இல்லை. நான் போய் பார்த்து பேசிட்டு இருக்க அந்த சிவசுப்பிரமணியம் தான் கடைசி வரைக்கும் இருந்தேன்.
என்னும் இன்னொரு கேரக்டர் இருந்தால் அதை சேத்துக்குழி
கரெக்டா கண்டுபிடிச்சிருவாரு.
கண்டுபிடிச்சிருப்பார். போலீஸுடைய அதிகாரம் எல்லை மீறியது. நாங்கள் யாரை வேணாலும் குற்றவாளி ஆக்க முடியும். இத்தனை நாளாக வீரப்பனை சந்திச்சுட்டு இருந்த ஒரு ரிப்போர்ட்டர் தான் பெரிய ஆள் நீங்கள் சொல்லிட்டு இருந்தீங்க, நாங்கள் அவனை அக்யூஸ் ஆகிட்டோம் பாருங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு முத்திரையை குத்தி நீதிமன்றத்தில் என்னை குற்றவாளியை காட்டணுங்கிறதா அவங்களுடைய நோக்கம். குற்றவாளியை காட்டிட்டோம்னா எனக்கு யாரும் பேக்ரவுண்ட் சப்போர்ட் வர மாட்டாங்க. ப்ரெஸ் கவுன்சில் ஆஃப் இந்தியா வராது, சுப்ரீம் கோர்ட் ஆஃப் இந்தியா வராது, அரசியல் அமைப்பை சேர்ந்தவங்க வரமாட்டாங்க, அசோசியேட் மீடியாவை சேர்ந்தவங்க யாரும் சப்போர்ட் வர மாட்டாங்க. நம்ம கூட இருக்கிற மீடியா கூட ஒரு கிரிமினல் ஆகிட்டாங்கன்னா வரமாட்டாங்க. அந்த கிரிமினல் ஆக்கிறதுக்கு முயற்சியாக வீரப்பனுக்கு நான் செல்போன் வாங்கிட்டு போய் கொடுக்க போனேன்.
பாமன் சிங் அப்படிங்கிற மாதிரி
அதெல்லாம் அப்புறம் பின்னால். முதல்ல என்னுடைய கான்டாக்ட் செல்போனோட போனேன்ட்டு செல்போனோட போனோன்னு பிடிச்சி விசாரிக்கும் போது veerappan வச்சிருந்த துப்பாக்கி பதுக்கி வச்சிருக்க இடம் இவங்க தெரியும்னு சொன்னான், இவன் அதோட அசோசியேட் ஆகிட்டான் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்து கடைசியாக வெடிகுண்டு கொண்டு போய் கொடுத்ததே நான் தாங்கிற மாதிரிலாம் கொண்டு வந்தாங்க. அதான் அடுத்தடுத்த இடத்துல கொண்டு வந்தாங்க.
அதான் பாலர் பா பிளாண்டர்.
ஆமாம், இந்த மாதிரியான சிக்கல்களை நமக்கு உருவாக்குறாங்க. அப்போ அவங்களுக்கு இருந்த சிக்கல் என்ன, veerappan வழக்கில் தொடர்புடைய மற்ற குற்றவாளிகள் எல்லாரையும் அவங்க எப்படி எல்லாமே ட்ரீட் பண்ணாங்களோ அந்த மாதிரி பண்ணுறதுக்கு நீதிமன்றம் அனுமதிக்கலை. தப்பு செய்கிறவனுக்கு தப்பு, நல்லது செய்கிறவனுக்கு நல்லது அப்படிங்கிற பாலிசி போனாங்க. இது எல்லா மனிதனுக்குமே இயல்பாக இருக்கிற ஒரு குணம் தான். அந்த வகையில் வாழ்ற தேவாரம் veerappan ரெண்டு பேருமே ஒன்று தான்.
கண்டிப்பா சார். Thank you sir.
மகிழ்ச்சி. நன்றி, நன்றி அரவிந்த். வணக்கம்.